பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இன்று நடைபெறுகின்ற இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் பெரிய வெங்காயத்தினுடைய வரி விதிப்பு சம்பந்தமாகவும் உருளைக்கிழங்கு சம்பந்தமாகவும் இங்கே பேசப்படுகின்றது எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு காலத்திலே பெரிய வெங்காயம் உற்பத்தி செய்யப்பட்டு அதற்கான விதைகள் தட்டுப்பாடு காரணமாக அந்த உற்பத்திகள் குறைந்து விவசாயிகளிலே நாட்டம் கொள்ளாமல் இருந்த காரணத்தினால் அந்த விவசாயம் பாதிக்கப்பட்டு விவசாயிகளில் இல்லாத காரணத்தினால் அந்த நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்றது அதை விடுத்து நான் இங்கு முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக பேச இருக்கின்றேன் அண்மையில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நாம் ஆட்சிகளை அமைப்பதிலும் போட்டி போட்டு பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே சபைகளை அமைத்து ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் சபைகளை அமைத்தார்கள் விரும்பியோ விரும்பாமலோ அந்த கட்சிகளினுடைய சபைகளை நடத்துவதிலும் பல சிக்கல்கள் இருக்கின்றன ஆனால் இங்கு எல்லா சபைகளிலும் மக்கள் தாம் விரும்பிய கட்சிகளை ஆதரித்து பிரதிநிதிகளை தெரிவு செய்தார்கள் தெரிவு செய்த நோக்கம் தமது பிரதேசத்தின் தமது வட்டாரத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் பேசுவதற்கும் அரசிடம் முறையிடுவதற்குமாகவே இவ்வளவு பணம் செலவழித்து இந்த தேர்தல்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டன ஆனால் அங்கு அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதிகள் யாருமே நடைபெறுகின்ற மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலோ அல்லது பிரதேச ஒரு சங் ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலோ பங்கு பெற்ற முடியாத ஒரு சுற்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது உள்நாட்டு அலுவலக அமைச்சு மூன்று ஸ்ட்ரொக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற சுற்று நிறுவத்திலே தவிசாளரும் உபதவிசாளரும் இரண்டு பிரதிநிதிகள் மாத்திரம் அங்கு அந்த சபையிலே கலந்து கொள்ளலாம் என்று சுற்று நிறுவம் அனுப்பப்பட்ட காரணத்தினால் இந்த பிரதேசத்தில் தெரிசெய்யப்பட்ட செய்யப்பட்ட பிரதிநிதிகள் யாருமே கலந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற அந்த சபையினுடைய தலைவரும் உபதலைவரும் மாத்திரம் இருப்பார்கள் எதிர்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லாத துப்பாக்கி நிலை ஏற்பட்டிருக்கின்றது கௌரவ சபைக்கு தாங்கும் உறுப்பினர்களே இந்த மக்களின் பிரச்சனைகளை யாரிடம் முறையிடுவது அல்லது எப்பொழுது எப்பொழுது முறையிடுவது என்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது ஆகவே இவர்களை இந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளை அந்த பிரதேசத்தில் உள்ள குழு தலை தலைவர்கள் மாதத்தில் ஒரு முறையாவது அல்லது மாதத்தில் ரெண்டு மாதத்தில் ஒரு முறையாவது சந்தித்து அந்த மக்களுடைய பிரச்சனைகள் அல்ல அந்த மக்களுடைய தேவைகளை அறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த வேண்டி இந்த சுற்று விருப்பத்திலே சில மாற்றங்களை கொண்டு வருமாறும் வேண்டிக் கொள்கின்றேன் அது மாத்திரமல் அது மாத்திரமல்லாமல் இந்த பிரதேச மக்களின் குறைகளை தேவைகளை பிரதேச மட்டத்திலோ அல்லது மாவட்ட மட்டத்திலோ முன்வைப்பதற்கான சந்த சந்தர்ப்பத்தை மத்திய அரசாங்கத்துக்கு செல்லு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் இதில் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் உதாரணமாக இடமில்லை என்ற ஒரு பிரச்சனை அங்கு எல்லா மாவட்டங்களிலும் கூறப்படுகிறது எங்களுடைய சபையிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் அந்த பக்கம் இருக்கிறார்கள் இடமில்லாத காரணத்தினால் எதிர்கட்சி ஆசனத்திலே அமரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றீர்கள் இவ்வாறான ஒரு நிலைமை அந்த பிரதேசங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன் இன்னொரு முக்கியமான பிரச்சனை கடந்த பதினெட்டாம் தேதி வவுனியா மாவட்டத்திலே நூற்றி எழுபது மாணவர்களுக்கு ஏஎல்ஏ மூன்று ஏசித்தி பெற்ற மாணவர்களையும் ஓஎல்ஏ ஒன்பது ஏசித்தி பெற்ற மாணவர்களையும் நூற்றி எழுபது பேர்களுக்கான ஒரு பாராட்டு விழாவை நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம் அந்த பாராட்டு விழாவை நடத்துவதற்கு ஒரு பாடசாலைக்கு விண்ணப்பங்க விண்ணப்பித்திருந்தோம் அது தரப்பட முடியாமல் என்று மறக்கப்பட்டிருக்கிறது இது அவ்வாறான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது அந்த மாணவர்களையும் அந்த நிகழ்ச்சியின் அவமானப்படுத்துகின்ற விஷயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம் நூற்றி அறுபத்தேழு மாணவர்களும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அல்லது அவரை அவர்களை பாராட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு பாடசாலை மண்டபத்தை கோரிய பொழுது அது நிராகரிக்கப்பட்டது அவ்வாறான ஒரு சுற்று என்று நாங்கள் அறிய விரும்புகின்றோம் காலை அவசான் ஓ அது மாற்றமல்லாமல் அந்த அது ஒரு பாடசாலை நாளும் அல்ல ஒரு சனிக்கிழமை நாளாக இருந்த காரணத்தினால் அந்த லீவு காலத்தில் அந்த மண்டபத்தை தந்து நின்றுக்கலாம் ஆனால் இது அவ்வாறு தரப்படாமல் நிராகரிக்கப்பட்ட வாழ்ந்தனால் நாங்கள் வேறு இடங்களில் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை செய்ய வேண்டிய துப்பாக்கி நிலை ஏற்பட்டது ஆகவே இந்த சுற்று நிறுவம் அப்படி இருக்கின்றதா என்பதை கௌரவ கல்வி அமைச்சர் எங்களுடைய பிரதமர் கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்